பார்க்க, அதாவது பொறுத்து பார்க்க வர்றாங்க. பொருத்தம் பார்க்க ஒரு பையனோட சாதகம் பொண்ணோட சாதகம் எனக்கு கொடுக்குறாங்க. பொருத்தம் பார்க்குறோம். பொருத்தம் 7 பொருத்தம் இருக்குது. திசா சந்தி இல்லை. 2 பேர்த்துக்குமே ராகுக்கு எதுவும் இல்லை, 2 பேத்துக்கு செவ்வாயும் இல்லை. மிருகத்தில் 27 லட்சத்துக்கு என்ன மிருகம்னா அந்த மிருகத்தையும் பார்த்தாச்சு. மிருகம் நல்ல மிருகம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னங்க, எருமை குதிரை அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சிங்கம் புலி இந்த மாதிரி மானோட சிங்கம் புலி இதில் மாதிரிலாம் விலங்குகளை சேர்த்தக்கூடாது. நட்சத்திரம் ஓகேவா? அடுத்து வந்து என்னென்னா, இது இவங்க சொல்கிறாங்க 6 மாதம் பொருத்தம் பார்த்துருக்குறீங்க, ஒன்றுமே செட் ஆக மாட்டுது, குறுப்பார்வை இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா. குறுப்பார்வை இருக்குங்க, குறுப்பார்வை இருக்குது. குறுப்பார்வையினாலே வந்து கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. 7 கூடையும் வக்கரம், 7 கூடையும் வக்கரம், 2 கூடையும் வந்து நீச்சமாக இருக்கார். 7 கூடையும் வக்கரம், 2 கூடையும் நீச்சமாக இருக்கார். அதுக்காக கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு என்னென்னா, 7 கூடையும் வக்கரம்னா அவர் திசை நடத்துதா, 2 கூடையும் அவரோட திசை ஓடுதா அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். அடுத்து என்னென்னா, அந்த திசை சப்போர்ட்லைன்னா அந்த திசையை வந்து சப்போர்ட் பண்ணல, 7 கூடையும் வக்கரத்துலேருந்து திசை நடத்துகிறாரு, 3 8 12 போயிட்டாரு, சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம தப்பான கணக்கு எடுக்க முடியாது. திசைநாதனை விடுங்க, புத்திநாதனை எடுங்க. அதை விடுங்க, அந்தரநாதத்தில் மூர்த்தம் இருக்கான, அந்தர நேரத்தில் மூர்த்தம் இருக்கான்னு பார்த்துங்க, அதை குறித்து வச்சுக்கோங்க. பொருத்தம் பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த வரன் உங்களுக்கு செட் ஆகுது, நல்லா இருக்குது, ஃபேமிலி நல்ல ஃபேமிலி அப்படின்னா திசை புத்தி அந்தரத்தில் மூர்த்தம் வச்சுருங்க. மூர்த்தம் அந்தரத்தில் குறிச்சுக்குங்க, கல்யாணம் நீட்டாக முடிஞ்சிடும். ஏன்னா அந்த திசைநாதன் சரியில்லை, வக்கரமாக இருக்காரு, 3 8 12 போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படக்கூடாது. என்னங்க, அப்போ அந்த 2 கூடைன்னு சொல்லக்கூடாது. அவர் என்ன நிலைமையில் இருக்காரோ அதையும் பார்த்துக்கணும். ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் 7ஆம் இடம் எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கா, 7 கூடை எங்கே இருக்கார், 2ஆம் இடங்கிறது குடும்பம், அந்த 2 கூடையும் வந்து எங்கே இருக்கார், இதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். அப்படி பார்த்துட்டு நீங்கள் பொருத்தம் பார்த்து வரன் செட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ அவங்க பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க, எது எடுத்தாலும் எங்களுக்கு வந்து செட் ஆகலையே, செட் ஆகாம போயிட்டுருக்குங்க. ஒன்று வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து ஏதோ குறை சொல்கிறாங்க, இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதோ ஒன்று அந்த மாதிரி போயிட்டுருக்கு, நீங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. தெளிவானா இப்போ 2 பேர்த்துக்கு பொருத்தம் பார்க்குறோம், எத்தனை பொருத்தம் இருக்குது, திசாசந்தி இருக்கா என்ன அப்படிங்கிறத மெயினாக நம்ம எழுதிட்டு, இன்றைக்கி என்ன திசை போடுது, ஒரு திசை சரியில்லாத திசையா, 2 கூடையும் சரியில்லையா, 7 கூடையும் சரியில்லையா, அந்த புத்தியில் பாருங்கள். 7 கூடையும் புத்தி வரும்போது 2 கூடையும் புத்தியோ அந்தரம் வரும், அந்தரத்தை பாருங்கள். அந்தரம் வந்து 7 கூடையவனா 2 கூடையவனா பாருங்கள். அதில் வந்து நீங்கள் மூர்த்தம் குறிக்கிறது ரெடி பண்ணிடுங்க. இந்த டயத்தில் மூர்த்தம் குறிச்சிக்கலாங்க. நான் வரக்கூடிய வரனை கொஞ்சம் டக்குன்னு பாருங்கள். நம்ம பொருத்தம் ஓகேன்னா இந்த இதில் மூர்த்தம் குறிச்சிக்கணும். நீங்கள் பொண்ணு விட்டு பேசிக்கிங்க, மாப்பிள்ளை விட்டு பேசிக்கிங்க. இப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னா அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அதுக்காக வந்து திசைநாதன் சரியில்லை, இப்போ கல்யாணம் பண்ண முடியாது, புத்திநாதன் சரியில்லை, இப்போ கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அடுத்து அடுத்து என்ன வருதுன்னு பாருங்கள். இல்லை இந்த திசை தானா, இந்த திசை முடிய போகுது, இந்த புத்தி முடிய போகுது அப்படின்னு சொன்னால் அடுத்து அடுத்து என்ன திசை வருது, நல்ல திசையா, அந்த திசை எப்படி இருக்கும் இந்த கல்யாணத்துக்கு, அதை மெயினாக வந்து அவங்ககிட்ட சொல்லிடணும். இப்போ சில பேர் பார்ப்பாங்க, 23 வயசில் வந்து வரணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சில பேரை வெடுக்குன்னு சொல்லுவாங்க, ஏங்க 27 தான் அந்த மேரேஜ் ஆகுங்க, 29 தான் மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மனசு பொக்குன்னு போயிடும். ஏன் என்ன என்ன உள்ளதும் சொல்லி ஆகணும். அப்போ இந்த திசை சரியில்லை, அடுத்த திசை நல்லாயிருக்கும் இல்லை அப்படிங்கிறத மாதிரி நான் அந்த சோசியல் எல்லாருமே சொல்லுவாங்க. 27 29 பண்ணிக்க அப்படின்னா திசை சரியில்லை, இல்லை 11 கூடயும் வளர்த்துருக்கிறான், 11ஆம் இடம்னா 2ஆம் தார அமைப்பு இருக்குது, தார தோசை இருக்குது, 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், அப்போ கடத்திர தோசை இருக்குது, இப்படிங்கிறவெல்லாம் ஒரு கான்செப்டை அவங்ககிட்ட சொல்லிடணும். புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட நம்ம இந்த திசையில் நல்லா இருக்குமா, அடுத்த திசையை பார்க்கலாம், அடுத்த எந்தெந்த திசையில் பண்ணால் நல்லாயிருக்கும், அது எவ்வளோ நாள் இருக்குது, இன்னும் 1 வருஷம் இருக்கா, 2 வருஷம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக பேசிட்டாங்கன்னா வரன் பார்த்து அவங்க பேசி வச்சுருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா 7-8 மாதத்துக்கு முன்னாடி மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கிட்ட ஓப்பனாக பேசிட்டா நல்லது நடக்கும். ஏன்னா வந்து எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் தெளிவாக பார்த்து பேசி அவங்களுக்கு முகூர்த்தம் குறித்து கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கை சிறக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க 10 பேர் நமக்கு அனுப்புவாங்க. இதுதான் சாதகம். சாதகத்தை வந்து மனசாட்சியோட, இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் இருக்குல்லவா, அதுக்கு மனசாட்சியோடு நம்ம செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக சாதகம் பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.